எனக்கு முக்கியமா நான் ரொம்ப ஆசைப்பட்டு வந்ததுக்கு ரீசன் சுசீந்திரன் சார் மட்டும்தான். Because அவர் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவருக்காக தான் இங்க வந்திருக்கேன். Because first மூவில யாராவது ஒருத்தவங்க நம்மளுக்கு ஒரு டஃப்பான சுச்சுவேஷனோ இல்ல நம்மள டிகிரேடோ what ever ஏதோ ஒண்ணு பண்ணியிருந்தா இது நமக்கு இந்த ப்ரொஃபஷனே வேணாம் அப்படின்னு கூட நமக்கு தோணிருக்கலாம். பட் அவர் வந்து என்ன ஒரு நான் நியூ கமர், என்னை ஃபுல்லா எதுவுமே தெரியாம வந்த எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பண்ணலாம் பண்ணலாம்னு தட்டி கொடுத்து அந்த மூவி பண்ண வச்சாங்க. ஸோ அப்பையில இருந்து நான் ஃபர்ஸ்ட் டே எப்படி பார்த்தனோ இப்ப வரைக்கும் அப்படிதான் இருக்காரு. ஸோ அவருக்காக தான் இந்த ஃபங்க்ஷன் நான் வந்திருக்கேன். ஈவன் நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சுசி சாரை பத்தி சொல்வேன், என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது அவர் தான் அவர் தான். பட் ஒரு நாள் கூட அவர்கிட்ட நான் சொன்னதே கிடையாது. பட் அதெல்லாம் அவர் நினைச்சு, அதெல்லாம் அவர் என்கிட்ட கேட்டது கூட கிடையாது. நீ என்னைக்காவது thank பண்ணிருக்கியா லைக் அந்த மாதிரி கூட கேட்டதே இல்லை. ஈவன் சுசி சாரை பத்தி சொல்லணும்னா இவர் எப்படின்னா ஒரு படத்துக்கு ஒரு 4 ஃபோன் நம்பராவது சேஞ்ச் பண்ணுவாரு. அவர் எந்த நம்பர் வச்சிருக்காருன்னா அவருக்கே தெரியாது. ஒரு நாள் இருக்கும் ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து எனக்கு ஒரு ரீசெண்டா ஒரு 6 months back இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு ஃபோன், எப்படி இருக்க, எனக்கு தெரியுதா அப்படி கேட்டாரு. ஹலோ எப்படி இருக்க அப்படின்னு. நான் சொன்னேன் எனக்கு தெரியல வைங்க அப்படின்னு. ஏன் வாய்ஸ் தெரியலையா அப்படின்னு. எனக்கு வாய்ஸ் எல்லாம் தெரியலன்னு தெரிஞ்சுக்க வேணாம் அவசியம் இல்லை, நீங்க போனை வைங்க அப்படின்னு. ஏமா நான் தான் சுசி பேசுறேன் அப்படின்னாரு. சோ எனக்கு ஐயோ சாரி சார், என்ன மன்னிச்சிடுங்க, தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு. பட் அது கூட அவர் கோச்சுக்கிட்டதே இல்லை. சோ எப்ப பார்த்தாலுமே ஃபர்ஸ்ட் டைம் எப்படி welcome பண்ணாரோ அதே மாதிரிதான் இன்ன வரைக்குமே எனக்கு welcome பண்றாரு. சோ இந்த ஸ்டேஜை நான் அவருக்கு thank பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிக்கிறேன். எங்கேயுமே சொல்லாத thanks அவருக்கு நான் இங்க சொல்லிக்கிறேன். Thank you so much Susi sir. உங்களாலதான், நீங்க என்ன கரெக்டா கொண்டு வந்ததுனாலதான் நான் இந்த இடத்துல நிக்கிறேன் அப்படின்னு எனக்கு தோணுது. So thank you so much sir. அடுத்து இந்த film 2K kid love story. So ஒரு 2 நிமிஷம் ட்ரெய்லர் பார்த்த எனக்கே இந்த பாலசரவணன் ஹர்ட் பண்ணிட்டாரு. ஒரே ஒரு ஒன்லைன் தான், 90 கிட்ஸ்லாம் நீங்களாம் அழிஞ்சிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ஹார்ட்டே வெடிக்க வச்சிட்டாரு. ஸோ 2 செகண்ட் பார்த்த எனக்கே கனெக்ட் ஆச்சு. So full movie 2K kids எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும் நான் நம்புறேன். அண்ட் என்ன மாதிரியே ஒரு புது ஹீரோவை இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கும் இந்த படம் பெரிய சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு விஷ் பண்றேன். ஒட்டுமொத்தமா படத்தோட டீமுக்கு என்னோட wishes. And thank you so much.